Trending Tamil News நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. இந்தி முழு நாட்டையும் ஒற்றுமையின் நூலில் இணைக்கும் என மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர். சேலத்தில் கருக்கலைப்பு செய்த 2 ஆஸ்பத்திரிகளை மூட உத்தரவு என சுகாதாரத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை. இந்த ஆண்டு கோடை காலத்தில் வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. 2026-ல் த.வெ.க தனித்து போட்டி, விஜய் ஆட்சியை பிடிப்பார் என தந்தி டிவிக்கு பிரசாந்த் கிஷோர் சிறப்பு பேட்டி. மார்ச் மாத நூல் விலையில் மாற்றமில்லை என தெரிவித்த பின்னர் தொழில்துறையினர் மகிழ்ச்சி. இதை பத்தின விரிவான செய்திகளை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்தி முழு நாட்டையும் ஒற்றுமையின் நூலில் இணைக்கும் என மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர். இந்தி திணிப்பு குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்ட பதிவு இந்திய அளவில் பேசும் பொருளாகியுள்ளது. அவரது பதிவில் மற்ற மாநிலங்களை சேர்ந்த என் அன்பான சகோதர சகோதரிகளே, இந்தி எத்தனை இந்திய மொழிகளை விழுங்கியிருக்கிறது என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா என பல இந்திய மொழிகளை குறிப்பிட்டு அந்த மொழிகள் அனைத்தும் தற்பொழுது உயிர் வாழ்வதற்காக மூச்சு திணறுகிறதாகவும் ஒற்றைக்கல் இந்திய அடையாளத்திற்காக அழுத்த பண்டைய தாய்மொழிகளை கொள்கிறது. யூபி மற்றும் பீகார் ஒருபோதும் வெறும் இந்தி இதய பகுதிகள் அல்ல, அவற்றின் உண்மையான மொழிகள் இப்போது கடந்த காலத்தின் நினைவு சின்னங்களாகிவிட்டது. இது எங்கே முடிகிறது என்பது நமக்கு தெரியும் என்பதால் தமிழ்நாடு எதிர்க்கிறது, தமிழ்நாடு விழித்தது, தமிழினத்தின் பண்பாடு பிழைத்தது எனவும் சில மொழிகள் இந்திக்கு இடம் கொடுத்தன, இருந்த இடம் தெரியாமல் தொலைந்தன எனவும் பதிவிட்டிருந்தார். இந்த நிலையில் அவரது பதிவு குறித்து பேசிய மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங், சிலர் தங்களது அரசியல் ஆசைகளை நிறைவேற்ற அரசியல் கருத்துக்களை கூறுகிறார்கள். இந்தியாவின் தேசிய மொழியான இந்தி நிச்சயம் முழு நாட்டையும் ஒற்றுமையின் நூலில் இணைக்கும் எனவும் தெரிவித்தார். இந்தியாவுக்கு தேசிய மொழி என எதுவும் இல்லை என்ற நிலையில் மத்திய அமைச்சரின் இந்த பேச்சு சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சேலத்தில் கருக்கலைப்பு செய்த 2 ஆஸ்பத்திரிகளை மூட உத்தரவு, சுகாதாரத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை. சேலம் வீராணம் கோழிப்பண்ணை பஸ் நிறுத்தம் அருகே பசுபதி ஸ்கேன் சென்டர் செயல்பட்டு வருகிறது. இந்த ஸ்கேன் சென்டரில் கிருஷ்ணகிரி மற்றும் சேலம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து கருவில் உள்ள குழந்தைகளை பரிசோதனை செய்து பாலினம் குறித்து விதிகள் மீறி தெரிவித்து வருவதாக புகார்கள் வந்தது. கிருஷ்ணகிரி மற்றும் சேலம் மாவட்டம் சுகாதாரத்துறை அதிகாரிகள் கடந்த 26ஆம் தேதி அந்த ஸ்கேன் சென்டரில் ஆய்வு செய்தனர். அப்போது ஆச்சாங்குட்டப்பட்டி அரசு ஆரம்ப சுகாதார நிலைய பெண் டாக்டர் முத்தமிழ், தொடவூர் ஆரம்ப சுகாதார நிலைய நர்சு கலைமணி ஆகிய 2 பேரும் இந்த கிளினிக்கை நடத்தி வந்ததை உறுதி செய்தனர். மேலும் பல ஆண்டுகளாக ரகசியமாக பெண்களுக்கு கருவில் உள்ள குழந்தை ஆனா பெண்ணா என்று கண்டறிந்து ஸ்கேன் செய்தும் அதற்கு கட்டணமாக ரூபாய் 15,000 வரை இடைத்தாரர்கள் மூலம் பெற்றதும் தெரிய வந்தது.
இதனை அடுத்து அந்த ஸ்கேன் பரிசோதனை மையத்தில் இருந்த ஆவணங்கள் மற்றும் ஸ்கேன் பரிசோதனை கருவிகள் பறிமுதல் செய்த காவல் குழுவினர் அந்த ஸ்கேன் சென்டருக்கு சீல் வைத்தனர். இது தொடர்பாக பெண் டாக்டர் முத்தமிழ், தொடவூரை சேர்ந்த நர்சு கலைமணி, சேலத்தை சேர்ந்த நர்சு அம்பிகா, ஆத்தூர் பகுதியை சேர்ந்த நர்சுகள் வனிதா, வசந்தி, மங்கை, ராணி, கலைச்செல்வி, மகேஸ்வரி ஆகிய 9 பேரும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். மேலும் இதில் வேறு யாருக்கெல்லாம் தொடர்பு உள்ளது என்பது தொடர்பாக மருத்துவ குழுவினர் விசாரணை நடத்தினர். விசாரணையில் பசுபதி ஸ்கேன் சென்டரில் கருவில் இருக்கும் குழந்தையின் பாலினத்தை கண்டறிந்து அதனை கலைக்க சேலத்தில் உள்ள 3 தனியார் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பியதும் சுகாதாரத்துறையினர் விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து சுகாதாரத்துறை அதிகாரிகள் மாவட்ட இணை இயக்குனர் நந்தினி தலைமையில் விதிமுறைகள் மீறி செயல்பட்ட சேலம் டவுன் மேட்டு தெருவில் உள்ள தனியார் ஆஸ்பத்திரி, பொன்னம்மா பேட்டையில் உள்ள தனியார் ஆஸ்பத்திரி, பெரிய புதூரில் உள்ள ஒரு கிளினிக் ஆகிய 3 இடங்களிலும் அதிரடியாக சோதனை செய்தனர். அப்போது அந்த மருத்துவமனைகளின் விதிகளை மீறி கருக்கலைப்பு செய்தது தெரிய வந்தது. அந்த மருத்துவமனைகளில் கருக்கலைப்பு செய்ததற்கான ஆவணங்கள் எடுத்து சென்று அதிகாரிகள் தொடர் ஆய்வு செய்தனர். அதில் இதுவரை எத்தனை பெண்களுக்கு விதிமுறைகளை மீறி கருக்கலைப்பு செய்தனர் என்பது தொடர்பாக ஆய்வு செய்த போது 3 ஆஸ்பத்திரிகளிலும் 100க்கும் மேற்பட்டோர் விதிகளை மீறி கருக்கலைப்பு செய்தது தெரிய வந்தது. இதையடுத்து சேலம் டவுன் மேட்டுத்தெரு மற்றும் பொன்னம்மாப்பேட்டை ஆகிய பகுதிகளில் உள்ள 2 தனியார் ஆஸ்பத்திரிகளை மூடவும், பெரிய புதூரில் உள்ள கிளினிக் அனுமதி இல்லாமல் செயல்பட்டதால் அது குறித்து விளக்கம் அளிக்கவும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் உத்தரவிட்டனர். இந்த ஆண்டு கோடை காலத்தில் வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. கோடை காலம் தொடங்கிவிட்டதால் வெயில் வறுத்தெடுக்க தொடங்கியுள்ளது. இதனால் வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரிக்க வண்ணம் உள்ளது. கோடை காலம் தொடங்குவதற்கு முன்பே நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் கடந்த பிப்ரவரி மாதம் இயல்பை விட வெயில் அதிகமாக இருந்ததாக அகில இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. 1901ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இதே போன்ற வெயில் கொளுத்தியது. 124 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஆண்டு தான் பிப்ரவரியில் வெப்பநிலை அதிகமாக இருந்ததாக தெரிய வந்துள்ளது. இந்த மாதத்தில் சராசரியாக 22.04 டிகிரி வெயில் பதிவானது. இது இயல்பை விட 1.34 டிகிரி வெயில் அதிகமாகும். கொங்கன் மற்றும் கர்நாடகா கடலோர பகுதி மற்றும் கேரளாவில் சில பகுதிகளில் அதிக வெப்பம் பதிவானது. இங்கு இயல்பை விட 4லிருந்து 8 டிகிரி வரை அதிக வெயில் இருந்தது. இந்த வார தொடக்கத்தில் கேரள மாநிலம் கண்ணூரில் அதிகபட்ச வெப்பநிலை 40 டிகிரியாக இருந்தது. மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் 38 டிகிரி வெயில் அடித்தது. இந்த ஆண்டை பொறுத்தவரை கடந்த ஆண்டை விட கோடை காலத்தில் வெயிலின் தாக்கம் கடுமையாக இருக்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. 2026இல் த.வெ.க தனித்து போட்டி.
விஜய் ஆட்சியை பிடிப்பார். தந்தி டிவிக்கு பிரசாந்த் கிஷோர் சிறப்பு பேட்டி. நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சியை கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி தொடங்கினார். அதன் பிறகு கட்சி கொடியை அறிமுகப்படுத்திய அவர் கட்சியின் முதல் மாநாட்டை விக்கிரவாண்டியில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி மிகவும் பிரம்மாண்டமாக நடத்தி காட்டி மக்கள் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தார். இந்த நிலையில் தமிழக வெற்றி கழகம் கட்சியின் 2ஆம் ஆண்டு விழா மாமல்லபுரம் அருகே உள்ள சொகுசு விடுதியில் கடந்த 26ஆம் தேதி நடைபெற்றது. இதில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் என 3000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் பங்கேற்று பேசிய தமிழக வெற்றி கழகத்தின் கட்சி தலைவர் விஜய், அறிஞர் அண்ணா கட்சி ஆரம்பித்து 1967ஆம் ஆண்டு முதல் முறையாக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்து 1977ஆம் ஆண்டு தேர்தலில் நின்று ஆட்சியை பிடித்தார். அவர்கள் இருவருமே மிகப்பெரிய வெற்றியை பெற்றனர். அதுதான் வரலாறு. அதே போல் 2026 தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் வரலாறு படைக்கும் எனவும் தெரிவித்தார். அந்த விழாவில் தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் பங்கேற்று பேசினார். 35 கால அரசியலில் விஜய் புதிய மாற்றத்தை ஏற்படுத்த உள்ளார். விஜய் தலைமையில் தமிழக வெற்றி கழகம் தமிழகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தும் எனவும் அவர் தெரிவித்தார். இது தொடர்பாக தேர்தல் வியூக வகுப்பாளரும் ஜான் சூரஜ் கட்சியின் தலைவருமான பிரசாந்த் கிஷோர் தந்தி டிவிக்கு பிரத்யேக பேட்டி அளித்தார். அந்த பேட்டியில் பிரசாந்த் கிஷோர் கூறியதாவது: தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் கட்சியுடன் கூட்டணி அமைக்க அதிமுக விருப்பம் தெரிவித்துள்ளது. ஆனால் 2026 சட்டசபை தேர்தலில் அதிமுகவுடன் விஜயின் தமிழக வெற்றி கழகம் கூட்டணி இல்லை. தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் தனித்து போட்டியிட உள்ளது. தனித்து தேர்தலை சந்திப்பதற்காக கட்சியின் தலைவர் விஜய் வியூகம் வகுத்து வருகிறார். தேர்தலில் விஜய் தனித்து போட்டியிட்டு ஆட்சியையும் பிடிப்பார் என்று அவர் கூறியுள்ளார். மார்ச் மாதம் நூல் விலையில் மாற்றமில்லை, தொழில்துறையினர் மகிழ்ச்சி. திருப்பூரில் 10,000க்கும் மேற்பட்ட பின்னலடை நிறுவனங்கள் மற்றும் அதனை சார்ந்த ஜாப் ஒர்க் நிறுவனங்கள் செயல்படுகின்றனர். பின்னலடை தயாரிப்புக்கு மிக முக்கிய மூலப்பொருளாக நூல் இருந்து வருகிறது. தொழில்துறையினர் தங்களுக்கு ஆர்டர்கள் கிடைத்தவுடன் அதற்கேற்ப நூல்களை மொத்தமாக கொள்முதல் செய்து ஆடைகளை தயாரித்து வருவது வழக்கம். நூல் விலை மற்றும் மூலப்பொருட்களின் விலையை கருத்தில் கொண்டு ஆடைகளின் விலை நிர்ணயம் செய்யப்படுகிறது. மார்ச் மாதத்திற்கான நூல் விலையை நூற்பாலைகள் நேற்று அறிவித்தன. இதில் நூல் விலையில் மாற்றமில்லை என தெரிவித்தவுடன் இதனால் தொழில்துறையினர் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Trending Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.